மாநிலங்களவையில் பாஜகவுக்கு எதிராக வலிமையான எதிர்க்கட்சியாக செயல்பட பிஜு ஜனதா தளம் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு அக்கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் அறிவுறுத்தியுள்ளார். இதனால் பாஜகவுக்கு புதிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
பிஜு ஜனதாதள கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர்கள் 9 பேருடன் அக்கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் ஆலோசனை நடத்தினார். அக்கூட்டத்தில் ஒடிஷா மாநில நலனை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து புறந்தள்ளி வருவதால் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மாநிலங்களவையில் பாஜகவுக்கு எதிராக வலிமையான எதிர்க்கட்சியாக விளங்க உறுப்பினர்களுக்கு நவீன் பட்நாயக் அறிவுறுத்தியுள்ளார். இனி பிரச்சினை அடிப்படையில் கூட ஒன்றிய அரசுக்கு ஆதரவு தரப்போவதில்லை என்று தனது நிலைப்பாட்டை பிஜு ஜனதாதளம் மாற்றியுள்ளது. மாநிலங்களவையில் ஒடிஷா மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து, மாநிலத்தில் உற்பத்தியாகும் நிலக்கரி ராயல்டி உரிமையை புதுப்பிப்பது, மோசமான நிலையில் உள்ள செல்போன் இணைப்பு மற்றும் வங்கி கிளைகளை அதிகரிப்பது குறித்து வலிமையாக குரல் எழுப்பி துடிப்புமிக்க எதிர்க்கட்சியாக செயல்பட நவீன் பட்நாயக் தன் கட்சி மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.